அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சியினுடைய முன்னுரை. அகண்ட பரிபூரண நிறைவாய் நித்தியமாய் சச்சிதானந்தமாய் விளங்கி கொண்டிருக்கின்ற ஒன்றே எல்லாம் வல்ல பரம்பொருளாக, மெய்ப்பொருளாக, கடவுளாக நிறை மனிதனின் அக அனுபவத்தில் கண்டு வெளியிட பெற்று உள்ளது. திரு அருள் பிரகாச வள்ளல் பெருமானால் அடைந்து உலகுக்கு வழங்கப்பட்டு உள்ள கடவுள் விளக்கம் எவருக்கும் உரிய அனுபவ சாத்திய அருட்பெரும் ஜோதியாய் இருக்கின்றது. இந்த அருட்பெரும் ஜோதி கடவுள் அனுபவம்தான் அவர் மூலமாக வெளிப்பட்டு உலகமெல்லாம் பரவி பெரும் பயன் அளிக்கக்கூடியதாய் உள்ளதாம். ஆதலின் இந்த அருட்பெரும் ஜோதி கடவுள் உண்மையைத்தான் அடிப்படையாய் கொண்டு அவரது அருட்பாவின் பொருளை கண்டுகொள்ள வேண்டும். இந்த அருட்பெரும் ஜோதி அனுபவத்திற்கு முன்னோடியாய் அவருக்கு கிடைக்க பெற்றது அக மெய்ஞானியர் உள்ளத்திலிருந்து கண்ட கந்தகழ ஜோதியின் கற்பனை வளம் சேர் சிவ மெய்ப்பொருளாகும். இதன் மேல் அருட்பெரும் ஜோதியின் மேல் நிறைவு விளைவு நிறை இறை இன்ப வாழ்வு தரும் சுத்த தயவாக என்று வழங்க பெறுகின்றதாம். இதனால் இங்கு இந்த தயவு ஒளியில் திருவடி புகழ்ச்சியின் பொருள் விளக்கம் கண்டுகொள்ளதாகும். அலைப்பரிய அருட்பெரும் ஜோதி கடவுளுக்கு எது அடி எது முடி என்று கூறுவதாம். அனாதி நித்திய ஆதிமில்லாத அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்கு அகண்ட நிறைவாய் இருப்பதால் அடிமுடி இன்னவை என்று கண்டுகொள்ள யூகித்து உணர முடியாது. ஆனால் அந்த நிறை பரஞ்சோதி மெய்ப்பொருள் எங்கும் அதன் முழு இயல்போடு விளங்கி நின்று ஒரு அருள் அனுபவ பக்குவ நிறை மனித உள்ளத்தில் கண்டு உயிர் அனுபவத்திற்கு கொண்டு வாழ வெளிப்படுகின்றது உண்மையாகும். இதனால் இந்த நிறை மனிதனால் அந்த கடவுள் உண்மை முழுமையாக வெளிப்பட்டது என்றென்றும் அவ் நிறை உரை அனுபவம் கெடாது விளங்கி கொண்டு கூடி இருக்கின்றதாம். எனவே ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி கடவுளுக்கு இந்த மனிதனின் அருள் அனுபவ வாழ்வில் ஆரம்பமில்லா அடிநிலையும் முடிவே இல்லாத முடிநிலையும் அனுபவபூர்வமாக கண்டுகொள்ளப்படுகின்றது. இவ்விரு நிலை அனுபவம் வெளிப்பட்டு விளங்கும் இந்த மனித உள்ளம்தான் கடவுளின் அடிமுடி உண்மை வெளிப்பட்டு இயங்கும் இடமாக அறியலாகும். இந்த சுத்த உள்ளமாகிய நிலையமே கடவுளின் முழு உண்மை கொண்ட சுற்றுருவாகும். அதுவே நம் சுத்த ஆன்மாவாகவும் உள்ளதென திரு அருளால் உணர்த்த பெறுகின்றோம். இப்போது அனாதி நித்திய பரம்பொருள் தானே நம் ஆன்ம சிற்றுருவாக நிகழ்வதை அறிந்துள்ளதாகலால் இந்த ஆன்மீக கடவுள் நிலையில் இருந்து முன்னதாகிய அறிவறிய கடவுள் அடிநிலையும் பின் பெறுவதற்கு அரிதாகிய அழியாத முடிநிலையும் அனுபவத்தில் கண்டுகொள்கின்றது உண்மையாகும். ஆதலின் கடவுளுடைய அடிமுடியும் இந்த கடவுள் ஆன்மா வடிவிலே அனுபவப்படுவது சாத்தியமே. கடவுள் பேரொளியை கந்தழ ஜோதியாக கண்டிருந்தார்கள். அதனை அடிமுடி காண கண்ணுறாது பெரும் ஜோதியாக உணர்ந்து வெளிப்படுத்தி நிருந்தனர். பின்னர் உற்ற தமிழ் ஞான சித்தர்கள் அகப்புற விளக்க மெய்ஞான காட்சியால் கடவுள் உண்மையை ஒருவாறு கண்டதோடு அதனை வெளிப்படுவதற்கென்று அவ்விரு அனுபவத்திற்கு ஏற்ப தமிழ் எழுத்துக்களையும் சொற்களையும் உருவாக்கி வழங்கினார்கள். அப்போதுதான் ஆன்மா கடவுள் ஜோதியே சிவமென வெளிப்படுத்தினார்கள். இந்த சிவ ஜோதியின் உண்மை அனுபவப்படச் செய்யவே திரு அருள் பெரும் செயலால் இம் மா பிரபஞ்ச காரிய பாட்டெல்லாம் நிகழ்ந்து கொண்டு உள்ள தயவு உணர்ந்து பலவாகிய கற்பனையில் சில ரகசியத்தை விரித்து கூறி வடிவ தோற்றங்களை உருவாக்கி வரலாற்று புணர்வுகளோடு வழங்கிவிட்டார்கள். அவ்வளவுக்கும் ஆதாரம் நம் சிரநடு சிற்சோதி சிவ உண்மையாம். மேற்படி சிவத்தின் அடிமுடி அனுபவ தலை நடு சிற்றம்பலத்தில் வெளிப்படுத்துவதாய் உள்ளது.
தேக போக புலன் வாழ்வில் திளைத்து கொண்டுள்ள மனிதன் உள்வளர் சிவ அனுபவ வாழ்வு பெற உடல் பற்றற்று தயவு ஒழுக்கத்தோடு சத்விசாரம் செய்து முடிவில் கடவுளின் ஜோதியின் உண்மை நிலையை உணர்ந்து கண்டு கலந்து அதுவாக நிற்க பழகுதல் முதல் நிலையாகும். இந்நிலை நின்றே சுத்த தயவு மேற்கொண்டு உலகில் வாழ்ந்து வருவதால் திருவருள் நிறை அனுபவம் சேரும்போது அகமிருந்து விரிந்த சிவஜோதி அநேக நிற அனுபவத்தோடு மனிதனை அழிவில்லாதது என்றும் வாழ செய்தலாகும். ஆகவே முதற்கொண்டு கடவுள் ஜோதி காட்சி நிலையை திருவடி அனுபவமாகவும் முடிவில் கொள்ளும் அழியா பேரின்ப நிலையை திருவடி அனுபவ வாழ்வாகவும் இருக்கின்றதாம். இந்த நித்தியானந்த அனுபவ வாழ்வு சுத்த சன்மார்க்கத்தால் தான் வள்ளலார் வழி வெளியாகி உள்ளது. முன்னேறி முடிவெல்லாம் சிற்றம்பலத்தே சிவஜோதியை கண்டு கலந்து அப்படியே உன் அழுத்தி போனதே சிவானந்த அனுபவ முடி நிலையாக கொண்டிருந்து சிவ உலகு சைவ உலகு இவ்வுண்மையெல்லாம் திருவடி புகழ்ச்சியில் கண்டுகொள்ளலாம் என்று பேராசிரியர் சொல்வதை விட சாமி சரவணா நந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த திருவடி புகழ்ச்சின்னா என்ன? சாமி திரு அருள் பிரகாச வள்ளலார் 128 வரியில திருவடி புகழ்ச்சின்னு அப்படின்னு சொல்கிறார். ஆக அகவல் வரியில சொன்னதையும் அருட்பெரும் ஜோதி அட்டகத்திலே சொன்னதையும் இந்த பாடலில் உண்மை நிலையை இறைநிலையை சொல்லக்கூடிய ஒரு அற்புத நிலையை சொல்லுகிறார். ஆகவே இதை திருவடி புகழ்ச்சியினுடைய கருத்தை முன்னுரையாக இதை சொல்கிறோம். ஆகவே இதை எல்லோரும் படித்து கேட்டு வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைவான வாழ்வு பெற வேண்டும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்து எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவை. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.